liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
கீழடி அகழாய்வு பற்றி முதலமைச்சர் இன்றைக்கு பேசியிருக்கிறாரு. அதாவது இந்தியாவினுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குது. இரும்பு காலம் தமிழ்நாட்டிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. 5800 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு, உருக்கு போன்ற தொழிற்சாலைகள் அதை கண்டுபிடிப்புகளும் தமிழ்நாட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருபுறம் இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இந்த திராவிடம் வந்து தமிழ் இனத்தை அழிக்கிறாங்க, தமிழ் மரபுகளை உடைக்கிறாங்க, தமிழருக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் இது போன்ற விஷயங்களை சொல்லும் பொழுது அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவதுங்க, கீழடி தான் வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆவணம். கீழடியினுடைய தொல்பொருள் ஆராய்ச்சியில் இருந்து இது வந்து 3000 ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தை பெற்ற நாடு தமிழ்நாடு என்று உருவாயிருக்கு. அப்போ அந்த கீழடி நாகரிகம் இந்த தொன்மையான ஒரு நாகரிகமாக, தொன்மையான அந்த காலத்திலே மேற்குலக நாடுகளோட வணிகம் செய்து அந்த வணிகத்தினுடைய விளைவாக அத்தனை பொருள்களும் இன்றைக்கு கிடைக்கிது. அந்த மட்பாண்டங்கள்லேருந்து பல்வேறு இரும்புகள்லேருந்து இன்றைக்கு கிடைக்குது. அப்படின்னா அந்த இரும்பு காலம் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி இருக்கிறது என்று சொல்வதற்கான ஆவணம் இங்கே கீழடியில் இருக்குது, வேறு இடத்துல கிடைக்கல. அப்போ அந்த ஆவணம் இங்கே கிடைக்கிது. இன்னொரு இடத்துல நம்ம அகழ்வாராய்ச்சி பண்ணி கிடைத்தால்தான் அதற்கு மேலே உற்பத்தி ஆகும், அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஆவணங்களாக அது வகைப்படுத்தப்படும். சிந்தி சமவெளி நாடாக இருக்கட்டும், மொஹஞ்சதாரோ ஹரப்பாவாக இருக்கட்டும். அப்போ கீழடி இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு சான்றாக கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், இந்த சான்றில் இதில் வந்து எந்த விதமான ஒரு சாமிகளோ மதங்களோ இங்கே இல்லை. ஆனால் தமிழர் நாகரீகம் இங்கு வந்து செழுமைப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த தமிழர் நாகரீகம் அதனுடைய செழுமை, அந்த தமிழர் நாகரிகத்தினுடைய பழம் தன்மை, அதனுடைய மண்பாண்டங்கள், அதனுடைய இரும்புக்கள், தாதுக்கள், இதெல்லாம் வந்து கீழடியிலிருந்து கிடைக்கும் பொழுது இப்படி தொன்மையான நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்பது உலகில் விளங்கியிருக்கு. ஸோ இந்த தமிழர் நாகரிகம் வந்து இதற்கான சான்று கிடைத்திருக்கிறது கீழடியில் கிடைச்சிருக்கு. அதைத்தான் முதல்வர் சொல்லியிருக்காரு. எனவே வந்து இதை வந்து திராவிடம் தமிழ் தேசியம் இந்த மாதிரியா வந்து வகைப்படுத்துறது வந்து
இல்லை, சமீப காலமாக அப்படியான பேச்சுக்கள் தானே இருக்குது. திராவிடம் தான் தமிழ் தேசியத்தை அழிக்கிறாங்க, தமிழருடைய மரபுகளை அழிக்கிறாங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வருது இல்லையா இப்போ சமீப காலமாக?
முதல்ல அந்த திராவிடமும் தமிழ் தேசியமும் வந்து வெவ்வேறானது என்று சொல்வது வந்து ஒரு முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட்டு நான் பார்க்குறேன். திராவிடம் அப்படின்னா வந்து ஏன் திராவிடம் வந்தது? ஆரியத்துக்கு எதிராக திராவிடம் என்ற சொல் நிலைநிறுத்தப்பட்டது. அயோத்திதாச பண்டியர்லேருந்து பெரியார் வரை வந்து நீதி கட்சி, அப்புறம் பெரியார், இவங்கெல்லாம் வந்து திராவிடத்தை முன்னெடுத்ததுக்கு காரணம் ஆரியத்தினுடைய இன்வேஷன், ஆரியத்தினுடைய invasion on culture, invasion on நம்ம மொழி, இன்வேஷன் ஆன் பண்பாடு, இன்வேஷன் ஆன் தெய்வீகம், இன்வேஷன் ஆன் பக்தி. இப்போ எல்லாத்துலேயும் ஆரிய இன்வேஷன் வரும் பொழுது அதை எதிர்த்து நிற்பதற்கு திராவிடத்தை முன்னிறுத்தினார்கள். இதுதான் வந்து வரலாறு. இந்த வரலாறு ஜஸ்ட் லைக் that மாற்ற முடியாது. அப்போ அந்த வரலாறு திராவிட மொழி குடும்பம்னு வந்து கால்டுவெல் வந்து அன்றைக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காருன்னா அதுக்கு என்ன காரணம்? அப்போ திராவிட மொழி குடும்பத்திலேயே மூத்த மொழி குடும்பம் தமிழ். தமிழ் தான் தொன்மையான மொழின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய நரேந்திர மோடியே சொல்கிறாரு, சமஸ்கிருதத்தை விட. அப்போ நரேந்திர மோடிக்கு அது தெரியலையா எப்படின்னு? இப்போ சமஸ்கிருதத்தை விட தொன்மையான மொழின்னு பிரதமரே இன்றைக்கி சொல்கிறாரு. அப்போ இது வந்து இது கால்டுவெல்ல ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி இப்படி ஒரு மொழி குடும்பம் இருந்திருக்கிறது. இந்த மொழி குடும்பத்தில் வந்து தமிழ் தான் தாய்மொழி. வந்து தமிழில் இருந்து சமஸ்கிருதம் கலந்து பிறந்தது தான் மலையாளம், சமஸ்கிருதம் கலந்து பிறந்தது தான் தெலுங்கு, சமஸ்கிருதம் கலந்து தமிழில் கலந்து பிறந்தது தான் கன்னடம், சமஸ்கிருதம் தமிழில் கலந்து பிறந்தது தான் வந்து துளு. அப்போ இதில் எப்படி அப்படி வருது அப்படின்னா, எழுத்து வடிவம் வேறாக இருக்கலாம், ஆனால் ஃபோனட்டிக்ஸ் வந்து இந்த 5 மொழிகளுக்கும் ஒன்று தான், அதுதான் தமிழ். அப்போ ஃபோனட்டிக்ஸ் வந்து ஃபோனட்டிக்ஸினுடைய வாய்மொழி. இப்போ எழுத்து வடிவம் எப்படி உருவாகுது? நம்ம எப்படி உச்சரிக்கிறோமோ அந்த உச்சரிப்புக்கு ஏற்ற வகையில் வந்து எழுத்து வடிவத்தை வடிவமைக்கிறார்கள். அப்போ அந்த எழுத்து வடிவங்கள் சமஸ்கிருதம் கலந்து வரும் பொழுது அது வந்து தமிழில் இருந்து வெவ்வேறு மொழி வெவ்வேறு வடிவங்களை பெறுகிறது. அங்கே தான் வித்தியாசப்படுது. இப்போ மலேசியா எடுத்துக்கோங்க, மலேசிய மொழி வடிவமே கிடையாது. இப்போ இது மாதிரி ஆயிரக்கணக்கான மொழிகளுக்கு மொழி வடிவம் கிடையாது, ஆனால் ஃபோனட்டிக்ஸ் உண்டு. அப்போ அந்த ஃபோனட்டிக்ஸ் மூலமாக அந்த ஃபோனட்டிக்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்குது. தமிழும் மலையாளமும் கன்னடமும் தெலுங்கும் துளுவும் தமிழ் மொழியிலிருந்து வரக்கூடிய சொற்களாக அந்த வார்த்தைகளாக பரிணமிக்கும் பொழுது அதனுடைய சேம் ஃபோனட்டிக்ஸ் வெளிப்படுகிறது. அப்போ ஃபோனட்டிக் வரும்போது எல்லாமே தமிழிலிருந்து பிறந்தது தானே இத்தனை மொழிகளும். அப்போ இத்தனை மொழிகளையும் தலைநகராக கொண்டது மூணே மூணு தான் இருந்துச்சு. மெட்ராஸ் மாகாணம், மும்பை மாகாணம், கல்கத்தா மாகாணம். இந்த 3 மாகாணம் தான் இந்தியாவாக இருந்தது. மற்றதெல்லாம் பிற சேர்க்கைகள் தான், தனித்தனி சாம்ராஜ்யங்களாக இருந்ததை ஒன்றா சேர்த்து தான் இந்தியாவை உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த 3 மாகாணங்களையும் கொண்ட உள்ளடக்கிய இன்க்ளூசிவாக வரும் பொழுது இது சவுத் இந்தியா, இது மதராசி மாநிலம் தான் சொல்லுவாங்க. நான் டெல்லியில் போய் 2000-ல் நான் வேலைக்கு போகும் பொழுது மதராசின்னு தான் சொல்லுவாங்க. 2000 நான் டெல்லிக்கு போகும் பொழுது மதராசின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ 2000ஆவது ஆண்டுலேயுமே மதராசின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். மதராசினா என்னது? இந்த 5 மாநிலங்களையும் சேர்த்து தான் அது. அப்போ இது வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படின்றது திராவிடம்ன்றதை இன்க்ளூசிவாக தான் நம்ம பார்க்கணும். அப்போ இன்க்ளூசிவாக பார்க்கும் பொழுது இந்த இவர்கள் எல்லாம் சேர்ந்து இருந்த நாடு தான் திராவிட நாடு. அப்போ இந்த நாடை வந்து திராவிடத்துக்கு மொழி இருக்கா அப்படின்னு கேட்டால் தமிழ் மொழி தான் திராவிட மொழியினுடைய அச்சாரம். அப்போ ஆரியத்துக்கு எதிராக ஒரு மொழி, ஒரு சித்தாந்தத்தை நிலைநிறுத்தும் போது திராவிட சித்தாந்தம் நிலைநிறுத்துது. அப்போ இதில் வந்து தமிழை வேறுபடுத்தி பார்ப்பது வந்து எக்ஸ்க்ளூசிவ் பண்ணுறது. அப்போ நீங்கள் எக்ஸ்க்ளூசிவ் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழனை வந்து தனிமைப்படுத்துகிறதாக அர்த்தம். அப்போ நீங்கள் தமிழனை தமிழைப்படுத்து அப்படின்னா வந்து எதுக்கு வந்து எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டு வரும், நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும், வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும், நம் வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் நிலை பெற வேண்டும். அப்போ நதி வந்து எங்கேயாவது கண்ட்ரோல் இருக்கா? இந்த காற்றும் நீரும் நிலமும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, எல்லாம் பொதுவில் வந்தால் அமைதி நிலவுமேன்னு அந்த பாட்டு வரும். கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அனைத்தையும் ஆரியர்கள் ஆக்கிரமித்த பொழுது அதை எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு சித்தாந்தம் தேவைப்பட்டது. அந்த சித்தாந்தம் திராவிட சித்தாந்தம். அப்போ அந்த திராவிட சித்தாந்தம்னு வரும்பொழுது அன்னைக்கு இருந்த நிலப்பரப்பும் அப்படி தான் இருந்தது. அப்போ நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாலேயே இந்த திராவிட சித்தாந்தம் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து திடீர்னு நீ அதை மாற்று, அது திராவிட சித்தாந்தம் தமிழனுக்கு எதிரின்னு சொல்கிறது இது வந்து ஒரு போலியான ஒரு வாதம். இது வந்து அரசியல் அறிவு இல்லாதவர்கள் பேசக்கூடிய ஒரு வாதம். தமிழ் என்பது இன்றைக்கி கேரளாவோ கன்னடாவோ கர்நாடகாவோ இல்லை ஆந்திராவோ இல்லை ஒரிசாவோ இன்றைக்கு மொழிவழி மாநிலங்கள் பிரிந்த பிறகு அவர்களுக்கு வேண்டுமானால் அது வந்து திராவிடத்தை பற்றி அவர்கள் தெரியும். திராவிட பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்கா இல்லையா திராவிட பல்கலைக்கழகம்? இப்போ திராவிட ராமானுஜர் யாரை சொல்கிறாரு? மாணிக்க வாசகர் திராவிட சிசுன்னு சொல்லியிருக்காரு. தமிழ் சிசுன்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் திராவிட சிசுன்னு சொன்னார் அவர்? அப்போ ஆரிய சித்தாந்தம் திராவிடம் தான் எதிரி என்று தீர்மானிக்கிறது. அப்போ இந்த இந்த இதுதான் வந்து சித்தாந்தத்தினுடைய போர். அப்போ இந்த சித்தாந்தத்தை டைல்யூட் பண்ணி ஆரியத்தினுடைய சித்தாந்தத்தை உள்ளே நுழைப்பதற்கு பயன்படக்கூடிய கருவிதான் தமிழ் தேசம் என்ற போலிவாதம். அப்போ தமிழ் தேசம் வந்து இந்தியா வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். அப்போ இந்தியாவில் நீ வந்து தமிழ் தேசியம் என்று நீங்கள் சொன்னீங்கன்னா, அண்ணா சொன்னார், அடைந்தால் இது திராவிட நாடு அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் பெரியார் என்ன சொன்னார்? தமிழ்நாடு தனி நாடாக வேண்டும் என்று சொன்னார். தமிழ்நாட்டை மட்டும் வைத்துக்கொண்டு மிச்ச இதெல்லாம் நான் எரிப்பேன் அப்படின்னாரு. கான்ஸ்டியூஷன் ஏன் சொன்னார்? தமிழுக்கு தானே அவர் வாதாடினார், தமிழ்நாட்டுக்கு தானே உருவாக்குனார். அண்ணா தானே தமிழ்நாடுன்னு பேர் வச்சார்.
அப்போ இந்த தமிழ்நாடு என்ற பெயர் வந்து புராண காலங்கள் இதிகாசங்களில் இருந்து அடிக்கடி உபயோகப்பட்டிருக்கு. ஆனால் அதை சட்ட அங்கீகாரம் பெற வைத்தது யார்? அதே திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய நிறுவனர் பேரறிஞர் அண்ணா. அவர் தானே உருவாக்குனார். அதை அந்த சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில் விதைத்து அந்த கருத்தாளத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு தமிழருக்கே என்ற சித்தாந்தத்தை சொன்னவர் பெரியார் தானே. நாம் தமிழர் என்ற இயக்கத்தை ஆதித்தனார் நடத்தும் போது அந்த மாநாட்டில் பெரியார் வந்து தமிழ்நாடு தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று தீர்மானத்தை போட்டு ஆதரித்து பேசியவர் பெரியார் தானே. அப்போ ஒரு இன்க்ளூசிவாக பார்க்கும்போது நீங்கள் வந்து தமிழ் தேசியம்னு சொல்கிறீங்க. அப்போ தமிழ்நாடை தனி நாடாக பிரிச்சுட்டு போகிறதுக்கு உங்களுடைய நடவடிக்கை என்ன? பிரபாகரன் வந்து தமிழ் ஈழத்துக்காக போராடினார். அப்போ இலங்கையை பிரித்து தமிழ் ஈழம் வந்திருக்க வேண்டும். அது தமிழ் தேசியம். அது வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் அது வந்து வன்முறை, அதாவது போர் முறையை கையாண்டதால் அது தோற்று போய்விட்டது. அப்போ பிரபாகரனால் முடியாததை சீமான் பண்ணிடுவாரா?
அவரே பிரபாகரனா பெரியாரான்னு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாரு.
எப்படி பார்ப்பாரு? பிரபாகரன் வந்து பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர். பெரியாரது சித்தாந்தங்கள், பெரியாரது கருத்துக்கள் வந்து நாங்கள் வந்து முழுமையாக உள்வாங்குகிறோம், அதுதான் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னவர் பெரிய பிரபாகரன். பிரபாகரனுக்கு உதவி செய்தது, பண உதவி செய்து தனி ஈழத்திற்கு விதை போட்டது எம்ஜிஆர். பிரபாகரனுக்கு அனைத்து உதவிகளையும் செய்தது கி. வீரமணி, இவர் நம்ம நெடுமாறன், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், வைகோ, திருமாவளவன், வன்னியரசு, இந்த மாதிரி பல்வேறு சித்தாந்தங்களை கொண்டவர்கள் உழைத்திருக்காங்களே. நாங்கள் 1983 நான் பிஎஸ்சி படிக்கும் போதும் +2 படிக்கும் போதே 82, 83 குட்டிமணி ஜெகன் தங்கதுரையை கண்ணை குத்தி கொழும்பு சிறையில் வந்து கண்ணை குத்தி கண்ணை தோண்டி எடுத்து பண்ணும் பொழுது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடம் போராடி இருக்கோம். காலேஜிலிருந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கும், காலேஜிலிருந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கும், காலேஜிலிருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கும் போய் போராடி இருக்கோம் ஒரு வருஷம் 1982. அப்போல்லாம் பிரபாகரன் ஆளே இல்லை. பிரபாகரன் வந்து சின்ன பையன். அப்பொழுது எங்கே போனார் இந்த சீமான்? எத்தனை போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார் மாணவர் போராட்டத்தில்? இத்தனை உதவிகள் செய்த திராவிட கழகங்கள், திராவிட சித்தாந்தத்தை, பெரியார் சித்தாந்தத்தை கையில் எடுத்த கலைஞர் உதவி செய்யலையா? கலைஞர் எல்லா ஈராசு, டெலோ, EPRLF எல்லாருக்கும் உதவி செய்தார். பிரபாகரனுக்கு எம்ஜிஆர் உதவி செய்தார். இத்தனை உதவிகளையும் செய்தவர்கள் தானே தமிழர்கள். இங்கே ஆயுத பயிற்சி கொடுக்கலையா எம்ஜிஆரும் இந்திரா காந்தியும் சேர்ந்து? இத்தனையும் பண்ணாங்க. இது பண்ணதுனால தானே இந்த அளவுக்கு அந்த ஒரு லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு வரப்பட்டது. அப்போ ஒரு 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 தமிழ் தேசியத்தை உருவாக்குவதற்கு, ஈழத்தமிழ் தேசியத்தை உருவாக்குவதற்கு பிரபாகரன் வந்து ஒட்டுமொத்த உதவியும் தமிழ்நாடு செய்தது.
அப்போ அந்த தமிழ்நாடு செய்ததுக்கு இது வரைக்கும் 2009க்கு முன்னால் சீமான் செய்தது என்ன என்ற கேள்வியை கேட்கிறார்கள். என்ன பதில் சீமான்ட்டா? சீமானை கூப்பிட்டு பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய அளவிற்கு சீமான் பெரியாளா பிரபாகரன்ட்ட? இன்னைக்கு இப்போ அவரை பார்த்து சந்திச்ச போட்டாவே ஃபேக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல.
7 ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு அப்படின்னு.
எங்கே இருக்குது காமிங்க. ஏன் ரியல் ஃபோட்டோ விட்டுட்டு ஃபேக் ஃபோட்டோ போட்டீங்க? ரியல் ஃபோட்டோ உங்கள்கிட்ட இருக்குல்ல, அந்த ரியல் ஃபோட்டோ விட்டுட்டு ஏன் ஃபேக் ஃபோட்டோ போட்டீங்க? நீங்கள் வந்து பார்த்ததே 8 நிமிஷம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பிரபாகரனை சிறுமைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு என்ன அவசியம்? இட்லியில் கறி வச்சு கொடுத்தாரு, அண்ணி வந்து எங்களுக்கு ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாரு, அவர்கிட்ட வந்து நான் AK-74 training எடுத்தேன். ஏன்னா அந்த முக்கியமான போர்க்காட்டு சூழலில், போர் சூழலில் உங்களுக்கு ஆமக்கறி சமைச்சு போடுறதும் இட்லியில் கறி வச்சு சமைச்சு போடுறதும் தான் பிரபாகரனுக்கு வேலை. பிரபாகரன் சமயக்காரனா இல்லை மிலிட்ரி ஹோட்டலுடைய ஓனரா அவர்? இல்லை புரோட்டா கடை ஓனரா? இல்லை ஆமக்கறி கடை ஓனரா அவர்? அந்த அளவிற்கு பிரபாகரனை கேவலப்படுத்த வேண்டிய தேவை சீமானுக்கு எங்கிருந்து வந்தது? யார் சொல்லி கொடுத்து வந்தது? அப்போ நீங்கள் சொன்னது அத்தனையுமே பொய்ன்னு ஆகிப்போச்சா? 18 ஆண்டுகள் நீங்கள் வந்து உங்களுடைய ஆரம்பமே பெரியாரை ஏற்றுக்கொண்டு தானே நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க மேடையில். உங்களுக்கு தளம் அமைத்து கொடுத்ததே திராவிட கழகங்கள் தானே. அந்த திராவிட கழகம் தானே கொடுத்தாங்க. அப்போ அந்த 18 ஆண்டு காலம் பெரியாரை பற்றி பிரச்சாரம் பண்ணீங்க. நீங்கள் பண்ணிய பிரச்சாரம் 18 வருஷம் பெரியாரை படிக்காமல் பண்ண பிரச்சாரமா அது? அப்போ பெரியாரை இது வரைக்கும் தெரியாமல் இப்போ 2025 ஜனவரியில் தான் உங்களுக்கு பெரியாரை பற்றி, பெரியார் வந்து தமிழ் துரோகி, பெரியார் வந்து இந்த மாதிரி கேவலமான கருத்துக்களை சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ 18 வருஷமாக நீங்கள் எதை படித்து பேசுனீங்க? அப்போ எவனா எழுதி கொடுத்து படித்து பேசுனீங்களா? அப்போ நீங்கள் பேசுகிறது அத்தனையுமே வந்து யாராவது எழுதி கொடுத்து வச்சு வர்றதா மனப்பாடம் பண்ணி கதை வசனம் போட்டு கதையெல்லாம் போட்டு நல்லா டெலிவரி பண்ணிடுவீங்களான்ற கேள்வி வருமா இல்லையா? அந்த கேள்விக்கு சீமானால பதில் சொல்ல முடியுமா? அப்போ ஒரு தலைவன் என்பவனுக்கு கொள்கையே தெரியாமல் 18 வருஷம் பேசியிருக்கே அப்படின்னா உனக்கு என்ன கொள்கை இருக்குது? உங்களை வந்து சீமானை ஆதரிக்க வேண்டிய, சீமானுக்கு இவ்வளவு ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய கட்டாயம் பிரபாகரனுக்கு ஏன் ஏற்பட்டது? வைகோவுக்கு கொடுக்காத ட்ரைனிங்கா? ஏன் உங்களை ட்ரைனிங் கொடுத்து தமிழ்நாட்டில் போய் தனி தமிழ்நாடை உருவாக்குன்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காரா? அப்போ உங்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணலாமா? ஏன் கைது பண்ணலை? அப்போ மத்திய அரசுக்கு நீங்களுக்கு உடன்பாடா? அப்போ உங்கள் பின்னால் இருந்து இயக்குவது யார் அப்படின்ற கேள்விக்கு என்ன பதில்? போய் ரஜினிகாந்தை சந்திச்சிங்க, கூட யார் உங்களை கூட்டிகிட்டு போய் சந்திக்க வைத்தது? ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு பெரியாரை தீவிரமாக எதிர்க்கிறீங்களே, காரணம் என்ன? இவ்வளோ நாள் 18 வருஷம் உங்களுக்கு தெரியாத பெரியார் ரஜினிகாந்தை பார்த்த பிறகு உங்களுக்கு வந்து பெரியாரை எதிர்த்து இப்படி பேச வேண்டும் என்ற கட்டாயம் என்ன? பெரியாரா பிரபாகரனான்னு கட்டாயம் என்ன? பெரியாரையும் அவமானப்படுத்தியது சீமான் தான், பிரபாகரனையும் அவமானப்படுத்தியது சீமான் தான். இது நல்லா இன்றைக்கி ஓப்பனாக பப்ளிக் ஆகிப்போச்சு. உங்களுடைய திறமை இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிது, வீணடிக்கப்பட்டு விட்டது. அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை, ஒரு பேச்சாளனுக்கு இருக்கக்கூடிய, ஒரு கதைவசனுக்கு இருக்கக்கூடிய திறமை எப்படி ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடிய திறமையாக இருக்கும்? தலைவன் என்று சொன்னால் கொள்கையில் நிலைப்பாடில் சரியாக இருக்கணும். சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம், சின்ன சின்ன மேம்பாடுகள் வரலாம், சின்ன சின்ன முற்போக்கு சிந்தனைகள் வரலாம், பிற்போக்கு சிந்தனையாக போகக்கூடாது. அப்போ நம்மளுடைய அப்சர்வேஷனே, உங்களுடைய அப்சர்வேஷன், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய புரிதல், உங்களுடைய அரசியல் புரிதல், உங்களுடைய புத்தகங்கள் படிக்கக்கூடிய புரிதல், 18 வருஷமாக பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசிவிட்டு இன்றைக்கு வந்து பெரியாரை இகழ்ந்து பேசுவது, பெரியாரா பிரபாகரனா என்று சொல்வது, இந்த இரண்டையும் அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிஜேபியினுடைய அஜெண்டாவுக்கு நீங்கள் பலிகடா ஆகிவிட்டீர்கள் என்று தமிழக மக்கள் இன்றைக்கு எடுத்துக்கொள்வார்கள். உங்களுக்கு ஆதாரம் கொடுப்பதற்கு அண்ணாமலை வர்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? பிஜேபி பேக்கில் இருக்கு, உங்களை பேச வைத்ததே பிஜேபி தான் என்ற எண்ணம் வருமா இல்லையா? அப்போ உங்களுக்கு நீங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டீங்க பெரியாரை எதிர்த்து, பிரபாகரனை சமையல்காரனை ஆக்கி உங்களுக்கு நீங்களே சூனியம் வச்சுக்கிட்டீங்க. அப்போ என்ன அர்த்தம்? இது யாருடைய ஆயுதமாக இன்றைக்கு பயன்படுகிறார் சீமான்? இது ஒரு தேவையான விஷயமா? இறந்தவர்கள் ஒவ்வொரு தலைவருமே அவர்களால் முடிந்த அளவிற்கு அவர்கள் பகுத்தறிவை கொண்டு இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்த இந்தியாவிற்கும் கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை குறை சொல்வதில் நீங்கள் என்ன இது பண்ண போறீங்க? அவர்கள் விட்ட இடத்திற்கு மேலே, அவர்கள் விட்ட பணியை தாண்டி இதை நான் செய்வேன் என்று சொல்லுங்க, நீங்கள் உண்மையான அரசியல் தலைவர். அவர்கள் இதையெல்லாம் செய்யலை, நான் இதை செய்வேன், இது வரைக்கும் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுங்க, நீங்கள் உண்மையான அரசியல் தலைவர். அதை விட்டுட்டு அவங்க இப்படி பண்ணாங்க இவங்க இப்படி பண்ணாங்கன்னு பழசை போய் குறை சொல்கிறதுல ஏதாவது மாற்ற போகிறீங்களா? ஏதாவது நடக்க போகுதா? ஒன்றும் இல்லை. அப்போ ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அது பண்ண வேண்டியது அறிவார்ந்த சிந்தனையாக இருக்கா? ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டதாக இருக்கா? இல்லை பிற்போக்குத்தனமாக இருக்கா? இதைத்தான் முடிவு பண்ணணும். அப்போ எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதை நினச்சி பார்ப்பாங்க, எதை சிந்திச்சு பார்ப்பாங்க? எதிர்காலத்தினுடைய இளைஞர்களுக்கு என்ன வேணும்? அதை விட்டுட்டு இந்த ஐஐடியில் ஒரு காமகோடின்னு ஒருத்தர் டைரக்டர் இருக்கார் பாருங்க, மாட்டு மூத்திரத்தை 14 வகையான பாக்டீரியா இருக்குது. இவருக்கு மாட்டு மூத்திரத்தை பார்சல் பண்ணி எல்லாரும் அனுப்பணும். ஐஐடி டைரக்டருக்கு மாட்டு மூத்திரத்தை பார்சல் பண்ணி அவருக்கு ஐஐடிக்கு டைரக்டருக்கு அனுப்பணும். குடியா இவங்க வீட்டில் ஃபுல்லாக குடி அப்படின்னு. ஒரு டைரக்டர் ஐஐடியில் டைரக்டராக இருக்கக்கூடிய பல்வேறு திறமை, பல்வேறு துறைகளில் புலமை வாய்ந்த ஒரு டைரக்டர் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா எந்த அளவிற்கு இந்தியாவை பிற்போக்குத்தனத்தில் இழுத்து செல்கிறார்கள் என்பது மட்டும் விளங்கும். இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? இப்படிப்பட்ட நாலாம் தர எதிர்கால இளைஞர்களது சிந்தனையை மழுங்கடிக்கக்கூடிய அரசியல்வாதிகளை, தற்குறிகளை புறக்கணிக்க வேண்டும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.